வணக்கம் தலைமைகளே. மீண்டும் ஒரு முறை இந்திய விமானப்படையின் போர் விமானம் விபத்தை சந்தித்துள்ளது. போர் விமானம் போனாலோ இல்லை வேற விமானங்கள் போனாலோ அது பிரச்சனை இல்லை. ஆனால் அதை இயக்கிய இந்திய விமானப்படையின் இரு விமானிகள் வீர மரணம் அடைந்திருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத மனதை உருக்கும் சம்பவமாக இருக்கு. இதில் ரெண்டு பேர் பயணம் செஞ்சுருக்காங்க. இதுக்கு தலைமை ஸ்குவாடன் லீடராக போனவர் வந்து லோகேந்திர சிங் சிந்து. இவருக்கு வயசு வெறும் முப்பத்தி ஒன்று. இவருக்கு துணையாக போனவர், இது ஒரு பயிற்சிக்காக எடுத்து சென்றது, அவருக்கு வந்து வெறும் இருபத்தி மூணு வயசு தான். இதில் ஒரு மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, இந்த லோகேந்திர சிங் சிந்து சிங் சிந்துக்கு ஜூன் பத்தாம் தேதி தான் குழந்தை பிறந்திருக்கு. இந்த குழந்தை பிறந்து ஒரு மாதம்தான் ஆயிருக்கு. அந்த குழந்தையை பார்த்தாரான்னு கூட தெரியல. அந்த குழந்தையும் அவருடைய தாயாரும், அதாவது இவருடைய மனைவியும் இன்னும் அவருடைய தாய் தகப்பன் வீட்டிலேருந்தே வரல. அதுக்குள்ள இந்த துக்கமான செய்தி போய் அவங்களுக்கு சேர்ந்துருக்கு. என்னை பேச வைச்சதே இந்த இந்த காரியம்தான். ஏற்றுக்கொள்ள முடியாத தியாகங்கள் இது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. முதல்ல வந்து மிக்கு தான் இப்படி ஆகும். மிக் இருபத்தொன்று இது அடிக்கடி விபத்தில் சிக்கி வீர மரணம் அடைவாங்க. அதுக்கு மிக் இருபத்தொன்னுக்கு பறக்கும் சவப்பட்டி என்ற பெயர் வச்சிருந்தாங்க அவர் இந்த குடும்பத்தினர், மரணம் அடைந்த குடும்பத்தினர். அதில் வீர மரணம் அடைந்த இந்திய விமானிகள் குடும்பம்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் உருவாக்கி இதை போல பழைய போர் விமானங்கள் நிப்பாட்டணும், இனியும் ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லி போராடிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த இடத்துக்கு ஜாகுவார் போர் விமானம் வந்திருக்கு. முதல்ல மிக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, இப்போ ஜாகுவார். ஒரு ஐந்து மாசத்துக்குள்ள மூன்று ஜாகுவார் போர் விமானம் விபத்தை சந்திச்சிருக்கு. மூன்று பேர் வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. மூன்று பேர் அதில் சீட்டை வந்து எஜெக்ட் பண்ணி வெளியே வந்து தப்பிச்சாங்க. இதில் குறிப்பிடத்தக்க விஷயம், எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் வந்து, அந்த போர் விமானம் கீழே விழும்போது கீழே இருந்த இந்திய மக்கள் யாருக்கும் எதுவுமே ஆகலை, பொருட்களும் எந்த வித சேதமும் ஆகலை. அந்த கடைசி நொடியில கூட உயர்ந்த வீரத்தையும் உயர்ந்த தியாகத்தையும் இந்த இந்திய விமானப்படையின் போர் விமானிகள் நிரூபிச்சு காட்டியிருக்காங்க. கடைசி நொடி அவங்க எங்கே வேணாலும் அடிச்சிருக்கலாம், கீழே எங்கேயோ விழுக்காட்டிட்டு அவங்க வந்து சீட்டை எஜெக்ட் பண்ணி வெளியே போயிருக்கலாம். ஆனாலும் இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக காலியான இடம் பார்த்து கொண்டு போய் அதில் கொண்டு போய் மோதுவதற்குள்ளேயே இவங்க மூணு பேருக்கு வீரமரணம் அடைஞ்சாங்க. அந்த கடைசி நொடி கூட இந்த இந்திய மக்களை நினைச்சு கொண்டு தன்னுடைய ஒரு மாத குழந்தையை கூட அவர் நினைக்கல. அதுக்கு முன்னால் ஒருத்தர் வந்து அப்பதான் நிச்சயத்து நிச்சயம் பண்ணிட்டு வந்தார். தன்னுடைய வருங்கால மனைவி பற்றி நினைக்கல, அப்பா அம்மாவை நினைக்காம இந்த இந்திய மக்களை மட்டும் நினைத்து காலியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு போய் அவரை விழுக வச்சு இவங்க வீரமரணம் அடைகிறாங்க.
பொதுவாக வந்து போர் விமானத்துக்கும் பயணிகள் விமானத்துக்கும் முக்கியமான இரண்டு ஒரு வேறுபாடு இருக்குது. இந்த போர் விமானத்தில் வந்து விமானி வந்து அவருடைய இருக்கையை வந்து ஆபத்து காலத்தில் வெளியே வர வச்சிடலாம், வெளியே வர வச்சு அவர் தப்பிக்கலாம். பயணிகள் விமானத்தில் அப்படி செய்ய முடியாது. ஏன்னா பயணிகள் விமானத்தில் விமானியை நம்பி ஏகப்பட்ட பயணிகளோட உயிர் இருக்கும். அதனால் பயணிகள் விமானி கடைசி வரை போராடுவார். அவர் வந்து சீட்டை வந்து வெளியே உடச்சுலாம் அவர் வெளியே வர வைக்க மாட்டார். கடைசி வரைக்கும் போராடி அவர் மரணம் அடை வீர மரணம் அடைவார். ஆனால் இந்த போர் விமானத்தில் இந்த கூடுதல் வசதி ஒன்று இருக்குது. ஏன்னா அதில் பயணிகள் யாரும் இல்லாத காரணத்தினால அவங்க இந்த இருக்கையை சீட்டை வந்து எஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஆட்டோவை ஒரு லிவர் இழுப்பாங்க, அந்த சீட் வெளியே பிடுங்கிட்டு வந்துடும். அப்படி இருந்தும் இந்த மரணம் ஏன் நடக்குது? முக்கியமான காரணம் இந்த ஜாகுவார் மிக் இருபத்தொன்னுக்குலாம் ரொம்ப வயசாயிடுச்சு. இப்போ இருக்க போர் விமானத்தில் வந்து ஆட்டோமேட்டிக் எஜெக்ஷன் சிஸ்டம் வாங்க, தானியாங்கி முறையில் விமானியை வெளி வெளியேற்றும் வசதி இருக்குது. ஒரு குறிப்பிட்ட தர குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போர் விமானம் சுழன்றாலோ, அதே போல் ஒரு குறிப்பிட்ட உயரத்துக்கு கீழே வந்தாலோ, வேற பிரச்சனையை சந்திச்சாலோ, ஒரு குறிப்பிட்ட தக்க விதத்தை தாண்டி பிரச்சனையை சந்திச்சாலோ, இந்த இப்போ நம்ம இருக்கிறதுல வந்து ரஃபால் போர் விமானத்தில் சுக்கோய் முப்பது எம்கேஐயில் இந்த வசதி இருக்குது. அது ஆட்டோமேட்டிக்காக தானியாங்கி முறையில் அது கண்டுபிடிச்சு விமானி ஒன்றுமே செய்ய வேண்டியதில்லை. அந்த சீட் பிடுங்கிட்டு வெளியே வந்து அவர் தப்பிச்சுக்கலாம். ரஃபாலில் அதிக ரஃபாலில் சுக்கோயிலெல்லாம் இந்த விமானி மரணம் அடையிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. இதெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி மற்றும் போர் விமானம். அதே சமயத்தில் இந்த ஜாகுவாரில் அந்த தானியாங்கி முறை வசதி கிடையாது. பிரச்சனையை உணர்ந்து அந்த விமானியே அவருக்கு அவர் உட்கார்ந்துருக்க சீட்டுக்கு நேர்கீழே வந்து ஒரு லிவர் இருக்கும், அதை அவர் இழுக்கணும். இழு இழுத்த பிறகு இது ஒரு பெரிய ப்ராசஸ். அதே மாதிரி ஒரு முறை அவர் அதை இழுத்துட்டார்னா திரும்ப அவர் நினைச்சாலும் சீட்டில் உட்கார முடியாது, எல்லாம் மின்னல் வேகத்தில் நடக்கும். அதனால கடைசி கட்டம் என்று தெரிஞ்ச பிறகுதான் அவர் அது இழுக்கிறார். அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. இங்கே கொஞ்சம் சென்டிமெண்ட் இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கு. சென்டிமெண்ட் எப்படின்னா, விமானம் போர் விமானம் பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சாலுமே கீழே மக்கள் கூட்டம் இருந்தாலோ இல்லை மக்கள் இருக்கும் பகுதி என்றாலோ அவங்க இந்த சீட்டை வந்து எஜெக்ட் பண்ணுற லிவர் இழுக்கிறது இல்லை. இன்னும் கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போயிடலாம், காலியான இடத்தை தேர்ந்தெடுக்கலாம்னு இவங்க நினைக்கிறதுக்கு முன்னால் இந்த பிரச்சனைகள் விமானம் முற்றாக அழிந்து விடுகிறது. ஆனால் இதே வந்து தானியாங்கி முறை இருந்திருந்தால் இந்த சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. விமானம் பிரச்சனைக்குள்ளே போயிட்டு இருக்க போர் விமானம்னா கீழே யார் இருந்தாலும் தானியாங்கி முறை கவலைப்படாது, விமானியை பத்திரமா வெளியே அனுப்பிடும். இது விமானியை செயல்படுத்தும் போது இந்த லிவரை மேலே இழுப்பார். காக்பீட் காக்பீட் அப்படிம்பாங்க. விமானி உட்கார்ந்துருப்பார், மேலே ஒரு கண்ணாடியிலான கனமான கண்ணாடியான மூடி ஒன்று இருக்கும். முதல்ல அந்த மூடி பிச்சுக்கிட்டு வெளியே போயிடும். வெளியே போன பிறகு இவர் உட்கார்ந்துருக்கிற இருக்கை வெளியே பிடிங்கி மேலே வரும். அதில் ஒரு ராக்கெட் மோட்டார் பொருத்தப்பட்டிருக்கும். அதோட உந்து சக்தி, அது எரிஞ்சு உந்து சக்தி கொடுக்கறதுனால போர் விமானத்திலிருந்து, அந்த அழிய போகிற போர் விமானத்திலிருந்து இவர் இருக்கையோட சேர்ந்து அப்படியே மேலே வருவார். இருக்கையில் இவர் சீட் பெல்ட்டோட இருப்பார். இவருக்கு வந்து இந்த பிராணவாயு முகமூடில் இருக்கும். அதே தோற்றத்தில் தான் மேலே வெளியே வருவார். கொஞ்ச தூரம் போன பிறகு அந்த இருக்கையிலிருந்து இவர் தனியாக பிரிக்கப்படுவார். அந்த போர் விமானி தனியாக பிரிக்கப்பட்ட பிறகு இருக்கை ஒரு பாராசூட் மூலமாக அது கீழே விழுகும். இவருக்கு ஒரு தனியான பாராசூட் இருக்கும். அந்த பாராசூட் மூலமாக இவர் பத்திரமா தரையிறங்குவார். இதுதான் வந்து தானியாங்கி முறையிலும் இப்படி தான் சீட்டு வெளியே வரும். விமானியே இயக்கினாலும் இப்படி தான் சீட்டு வெளியே வரும். இதில் பிரச்சனை தானியாங்கி முறை இருந்தால் சென்டிமெண்ட்லாம் எதுவுமே இருக்காது, பத்திரமா வெளியே வந்துடுவார். இந்த அவரை இயக்குவதால தான் இந்த பிரச்சனைகள், இந்த காலி இடத்தை தேர்ந்தெடுப்பதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆனாலும் அந்த உச்ச கட்ட மிக உச்சமான வீரத்தையும் தியாகத்தையும் நம் நிச்சயமாக நினைவு கூறணும். இந்த ஜாகுவார் ஸ்பெக் ஸ்பெக்கெட் ஜாகுவார் அப்படிம்பாங்க. ஒரு அற்புதமான தாக்குதல் போர் விமானம், எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா இது அந்த காலத்து போர் விமானம். அந்த காலத்துல மிக அற்புதமான தாக்குதல் போர் விமானம். இது எதுக்கு புகழ் பெற்றதுன்னா தரைக்கு அருகில் அருகில் வரும், கிரவுண்ட் சப்போர்ட் பண்ணும். இந்த இராணுவ வீரர்கள் போகும்போது கீழே பக்கத்து அவங்க அவங்க கீழேயே வந்து தாக்குதல் நடத்தும். அதனால் மிக சிறப்பான புகழ் பெற்றது. இன்னொரு அந்த காலத்துல இதில் வந்து அணுகுண்டுகளை, நியூக்ளியர் குண்டுகளை எடுத்துகிட்டு போகலாம். நியூக்ளியர் குண்டு எடுத்து போகணுன்னா அந்த போர் விமானம் ஒயரிங்கில் கட்டுமானங்களை மிக சிறந்ததாக இருக்கணும். அப்போ தான் அந்த சான்றிதழை கொடுப்பாங்க. இந்த ஜாகுவார் வந்து நியூக்ளியர் குண்டே குண்டை கொண்டு போவதற்கு மிகவும் புகழ் பெற்றது. இதை தயாரித்தவங்க வந்து பிரான்ஸும் இங்கிலாந்தும் சேர்ந்து தயாரிச்சாங்க. நான் எப்பவுமே சொல்லுவேன், பிரான்ஸ் வந்து இந்த பறக்கும் சாதனங்கள் ஏவிஎஸ்ன்பாங்க, அதில் பயோனியர் அப்படிம்பாங்க, மிக சிறந்தவர்கள். பிரான்ஸும் இங்கிலாந்தும் சேர்ந்து செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் முதல் போர் விமானத்தை இதை கொடுத்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னுல இவங்க நிப்பாட்டிட்டாங்க ஜாகுவாரை. எண்பத்தொன்னு நிப்பாட்டினது கிட்டத்தட்ட நாற்பத்தாறு வருஷம் கழிச்சு இங்கே இந்தியாவில் ஓடிட்டு இருக்கிறது தான் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். மொத்தமாக ஐநூற்றி எழுபத்தி மூணு இந்த வகை போர் விமானத்தை அவங்க தயாரிச்சாங்க. நூற்றி நாற்பது இந்தியா வாங்கினாங்க. இப்போ வந்து அதில் குறைச்சி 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 நூற்றி பதினஞ்சு இருக்குது. இதை வைத்திருந்த பிற நாடுகள்லாம் இந்த ஜாகுவார் போர் விமானம் மிக சிறப்பானதாக இருக்கலாம், ஆனால் பழையது அருங்காட்சியகத்தில் கொண்டு போய் நிப்பாட்டிட்டாங்க. பிரான்ஸில் வந்து இரண்டாயிரத்தி அஞ்சில் இவங்க நிப்பாட்டினாங்க. இப்போ அருங்காட்சியகத்தில் அங்கே பார்க்க முடியும். இங்கிலாந்தில் ரெண்டாயிரத்தி ஏழில் நிப்பாட்டினாங்க, அங்கேயும் அருங்காட்சியகம் தான் பார்க்க முடியும். ஓமன் இதை வச்சுருந்தாங்க, ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க நிப்பாட்டிட்டாங்க, அருங்காட்சியகத்தை பார்க்கலாம். ஆனால் நம்ம தான் இன்னைக்கும் இந்த போர் விமானத்தை நம்பி இருக்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதை விட இந்த விமானிகளின் தியாகம் கொஞ்சமும் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம் இது.
பிரான்ஸு, இங்கிலாந்து இங்கிலாந்து பிற யூரோப் நாடுலாம் அதுக்கப்புறம் ஜாகுவார் நிப்பாட்டிட்டு ரஃபாலுக்கு போயிட்டாங்க. ரஃபாலையே விரைவில் அவங்க நிப்பாட்ட போகிறாங்க. அதுவும் இல்லாமல் ஈரோ ஃபைட்டர் டைஃபூன் அப்படிம்பாங்க, மிகச்சிறந்த போர் விமானம், அதுக்கு அவங்க போயிட்டாங்க. நம்ம இன்னும் ரஃபால் தான் நம்ம சிறந்ததுன்னு சொல்லிட்டு இருக்கோம், அதையே அவங்க நிப்பாட்ட போகிறாங்க. நம்ம இருக்கிற போர் விமானத்தில் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடியதுன்னா சுக்கோய் முப்பதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், ரஃபால் ஏற்றுக்கொள்ளலாம், இப்போ நம்ம தயாரித்த தேஜஸ் அது புதுசு ஏற்றுக்கொள்ளலாம், மிக் இருபத்தொம்பதை நம்ம ஏற்றுக்கொள்ளலாம், அதெல்லாம் நம்ம உபயோகப்படுத்தலாம். ஆனால் இந்த ஜாகுவார், மிக் இருபத்தி ஒன்று, மிரஜ் இதெல்லாமே வந்து மிக பழையது, இன்னும் உபயோகப்படுத்துறது வந்து சிறந்த காரியமே இல்லை. நம்ம என்னதான் பழைய பைக் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு மேலே பைக் ஓட்டுறோம், சரி பண்ணி சரி பண்ணி சரி பண்ணி ஓட்டினாலுமே இன்றைக்கு இருக்கும் இந்த பைக்குக்கு இணையாக அது வரவே வராது. ஓரளவு தான் அதில் வேகம் போக முடியும். பழைய வண்டி ஓட்டுறவங்களுக்கு அது புரியும். நீங்கள் அதி அது ரொம்ப அதிக வேகத்தில் போகிறீங்க, இன்னும் எதாவது அதில் சூழ்ச்சிகள் இதெல்லாம் கொஞ்சம் வேகம் பண்ணுறீங்க, எதோ பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பழைய இருசக்கர வாகனம் நிச்சயமாக தாங்காது. அதே சமயத்தில் இப்போ பழைய எடுத்துக்கலாம், இந்த பழைய ஜாவா ஐம்பது வருஷத்துக்கு மேலே போய் ஓட்டணும்னா அது புரியும். அதே சமயத்தில் இன்னைக்கு வந்த கேடிஎம்மோ பல்சரோ இல்லை இது போன்ற பைக் அப்பாச்சியாக ஓட்டும் போது அது வேறு விதமாக இருக்கும். இதை இந்த இந்திய அரசு புரிஞ்சுக்கணும். இத்தனை பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னா இன்னும் போர் விமானம் செய்யாத நம்ம இந்திய நாட்டு விஞ்ஞானி தான் சொல்ல முடியும். இன்னும் போர் விமானம் செஞ்சு தரல, இன்ஜின் தயாரிக்க முடியலன்னு சொல்லிட்டு இருக்கனால இந்த வீர மரணங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. போர் விமானங்கள் செய்யுங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சில் நாங்கள் ஏஎம்சியை முதல்ல கொடுப்போம் அப்படிங்கிறது இது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமே புரியல. ஒரு போர் விமானம் செய்யறதுக்கு ஒரு ஒரு மாதம் டைம் தரலாம், ரெண்டு மாதம் டைம் தரலாம், ஆறு மாதம் அதிகபட்சமாக டைம் தரலாம். அதுக்கு மேலாம் கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதில் இருக்க உலோகங்கள் இந்தியாவில் இல்லாத உலோகங்கள் தனிமங்கள் எதுவுமே கிடையாது. இந்தியாவில் உள்ள மனித சக்தி மீறி எங்கேயுமே கிடையாது. இத்தனை மனித சக்தி இத்தனை உலோகங்கள் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கும் பொருளை தயாரிக்க பத்து வருஷம் கேட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களெல்லாம் கூண்டோட தூக்கிக்கிட்டு புதுசாக தான் பண்ணும். மோடிஜி வந்து தனியாருக்கு கொடுக்குறார் தனியாருக்கு கொடுக்குறாருன்னா இப்போ உங்களுக்கு புரியும் இந்த அரசோட அரசு நிறுவனங்களின் நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி. இவ்வளோ வீரமரணங்களை பார்த்துமே ஐம்பது வருஷம் போர் விமானங்கள் இன்னும் ஓட்டிட்டு இருக்கான்னு தெரிஞ்சுமே பயிற்சின பயிற்சியின் போது அது கீழே விழுகுது, வீர மரண மரணம் அடைகிறாங்கன்னு தெரிஞ்சுமே இவங்க இன்னும் போர் விமானம் செய்யாமல் இருக்கோம், நாங்கள் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கொடுப்போம், அதுக்குமே இவங்க இன்ஜின் செய்வாங்கன்னு தெரியல அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் வந்து தனியார் துறைக்கு மாற்ற வேண்டிய நேரம் இது. எந்தவித ஈவிரக்கும் பா பார்க்காம இவங்களெல்லாம் இந்த மாதிரி செயல்பட தெரியாமல் வக்கற்று இருப்பவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டு தனியாருக்கு நிச்சயமாக கொடுக்கணும். ஒரு இப்போ தனியார் நிறுவனம் இருக்குது, மகேந்திரா இருக்குது, டாட்டா இருக்குது, லட்சக்கணக்கில் விஞ்ஞானிகள் சம்பளம் கொடுக்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு போர் விமானங்கள் செய்யுங்கன்னு சொல்லும்போது பத்து வருஷம் அவங்க டைம் கேட்பாங்களா? எந்த ஓனராக அதை ஒத்துக்குவாங்களா? பத்து வருஷம் அவங்க டைம் கேட்டால் அன்னைக்கே சீட்டை கிழிச்சிருவாங்க. ஆனால் இவங்க வந்து பத்து வருஷம் டைம் கேட்டது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.
மார்ச் மாசத்துல இதே போல ஒரு ஜாகுவார் விபத்துல சந்திச்சது. அதுல ஒரு அதிர்ஷ்டவசமா அதுல இருவருமே உயிர் பிழைச்சாங்க. எஜெக்ஷன் சீட்ல இருந்து அவங்க இழுத்து வெளியே வந்துட்டாங்க. அந்த போர் விமானம் ஆளில்லா பகுதியில் கரெக்டாக மோத வச்சாங்க. அது ஒன்று. அதுக்கப்புறம் ஏப்ரல் மாசத்துல இதே போல ஜாகுவார் விபத்துல சிக்கிச்சு. அதுல இரண்டு பேர் விமானிகள் இருந்தாங்க. அதுல ஒருத்தர் உச்ச கட்ட தியாகமாக கூட பயணித்தவரை வெளியே வெளியேற எஜெக்ட் பண்ண சொல்லிக்கிட்டு இவர் ஆள் இல்லாத இடத்தை தேர்ந்தெடுத்து விழ வைப்பதற்கு முன்னால, இவர் வெளியே வரக்கு முன்னால அதை மோதி மிகப்பெரிய விபத்துகள் விபத்துக்கள் சிக்கி வீர மரணம் அடைஞ்சாரு. அவர் அப்பதான் தன்னுடைய திருமணத்திற்கான நிச்சயத்தை பண்ணிட்டு வந்தார். இப்போ நேற்று நடந்தது வந்து ராஜஸ்தான்ல நடந்த சம்பவம் இது. இதுல ஸ்குவாட்ரன் லீடர் தலைமை விமானி வந்து லோகேந்திர சிங் சிந்து சிந்து வயசு முப்பத்தொன்னு, வெறும் ஒரு மாதம் ஆன குழந்தைக்கு தகப்பனார். இவர் ராஜஸ்தான் இவர் ஹரியானா மாநிலத்தை சேர்ந்தவர். இவருக்கு துணையாக போனவர் வந்து ரிச ராஜ் சிங், வெறும் வயசு இருபத்தி மூணு தான், சின்ன பையன். இவர் ராஜஸ்தானை சேர்ந்தவர். இவங்க இருவருமே இந்த மூன்று விமானங்களும் விபத்தில் சிக்கிய இந்த மூன்று விமானங்களும் விபத்தில் சிக்கினாலும் கீழே இருந்த பொதுமக்களுக்கு ஒன்றுமாகல. பொதுமக்கள் இந்திய அந்த கட்டுமானங்களுக்கு வீடுகள் வீடு எதுக்குமே ஒன்றாகல, தேர்ந்தெடுத்து விழ வச்சிருக்காங்க. இது நெஞ்ச உருக்கும் சம்பவமாக இருக்கு. ஒரு மாச குழந்தையை நினைக்காம, தன்னுடைய குடும்பங்களை நினைக்காம, மனைவிகளை நினைக்காம இந்த இந்திய மக்களை அந்த தருணத்திலும் நினைத்து தங்கள் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று சொல்லிக்கொண்டு கீழே விழுக வச்சது, தங்கள் உயிரை கொடுத்து காலியான இடத்தில் விழுக வச்சது ஒரு மனதை உருக்கும் சம்பவமாக அமைஞ்சது. ஆனால் இந்த அளவுக்கு வந்து நம்ம இங்கே பத்திரிகைகள் அதை பற்றி எழுதுறதில்ல, வேற ஏதோ செய்திகள்லாம் நம்ம படிக்கிறோம், பார்க்குறோம். இதற்கான முக்கியத்துவத்தை நிச்சயமாக தரணும், இவர்களுடைய தியாகத்தை புரிஞ்சுக்கணும்னு தான் பதிவு கொடுத்தேன். அதே போல் என்னதான் மனித மூளை ஆட்டோமேட்டிக்னாலும் ஆட்டோமேட்டிக்கை விட மனித மூளை மிக சிறந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு புரியும். இதே வந்து வெளியே வர சீட் வந்து ஆட்டோமேட்டிக்காக இருந்திருந்தா கீழே என்ன இருக்குது, ஒருவேளை குழந்தைகள் படிக்கும் பள்ளி இருக்கலாம் கீழே, ஆட்டோமேட்டிக்காக அவர் பாட்டுக்கு சீட்டு வெளியே போய் அது விழுந்து நூற்றுக்கணக்கான குழந்தைகள் மரணம் அடையலாம், ஒரு மருத்துவமனை மேலே மோதலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் மனித மூளை அப்படி அல்ல. தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, தன்னுடைய குடும்பத்திலிருந்து அவர் பிரி பிரிக்கப்பட்டு திரும்ப வர முடியாத இடத்துக்கு சென்றாலும் பரவாயில்ல, யாரை பார்க்காமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் கீழே இருக்கவங்களுக்கு ஒன்று ஆகக்கூடாதுன்னு சொல்லி அந்த அவ்வளோ வேகத்தில் போர் விமானம் போகும்போது பிரச்சனையில் சிக்கியிருக்கும் போதே ஒரு காலியான இடத்தை நோக்கி ஓட்டி செல்வது மனித மூளை, மனித மூளை தான். ஒரு உச்ச மிக உச்சமான வீரம் இது, ஒரு உச்சமான தியாகம் இது. நன்றிகள்.